Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முட்டை பொரியல் பண்ண போறேன். முட்டை பொரியல் தானங்க, அது என்னங்க பெரிய பில்டப் வாங்க, எங்களுக்கு செய்ய தெரியாதான்னு கேட்காதீங்க. முட்டையும் குடமிளகாயும் சேர்த்து தான் நான் பொரியல் பண்ண போறேன். நான் எப்படி செய்வேனோ அதை தாங்க உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதுக்கு வந்து தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு முட்டை தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து குடமிளகா போடுறதுனால இது போதுமானது. இப்போ வந்து நான் ஒரு குடமிளகா வந்துட்டு நான் இதை வந்து நைஸாக அரிஞ்சு வச்சிருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் முட்டை பொருளுக்கு பொரியலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையாக ஒன்று ரெண்டாக வந்துட்டு கிள்ளி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா உப்பு தேவையானது, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாத்தூள், எண்ணெய் பொரிக்கிறதுக்கு, இவ்வளோ தாங்க. இதை எப்படி பொரிக்கலாம் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நமக்கு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த பாருங்க, பார்த்து போட்டுங்க. ஏன்னா முட்டையில வந்துட்டு அதிகமாக போயிடும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க, போதும். ரொம்ப வதக்கக்கூடாது, முட்டை பொரியலுக்கெல்லாம் ரொம்ப செவக்காக இருக்கக்கூடாது. கண்ணாடி பதத்தில் வதக்கினாலே போதும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் முட்டை பொரியல். இப்போ அடுத்து இந்த குடமிளகா போட்டலாம். குடமிளகா போடுறதுனால நம்ம பச்சை மிளகா போட தேவையில்லைங்க. ஏன்னா இதுவே கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கும் கொஞ்சம், அது போதும். நம்ம பச்சை மிளகா போட தேவையில்லை. இதையும் கொஞ்சம் வதக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இப்போ வந்து இந்த குடமிளகாவும் வெங்காயமும் அப்படியே கொஞ்சம் அந்த குடமிளகா வந்து கொஞ்சம் அப்படியே கருக்கு கருக்குன்னு இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதனால வந்து கொஞ்சமாக இந்த மசாலாவும் கொஞ்சம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி. இப்போ நம்ம இதை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடுறேன். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு இந்த பாருங்க, நல்லா மசாலாவும் அந்த குடமிளகாவும் நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு முட்டை, உங்களுக்கு முட்டை எத்தனை வேணுமோ அப்போ ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு தான் ஊற்ற போகிறேன். இப்போ நம்ம ஊற்றின உடனே வந்துட்டு கிண்டக்கூடாதுங்க. அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு எப்படி இருக்கு பார்ப்போம். பார்த்தீங்களா, மேலே பபிள்ஸ் எல்லாம் வந்து பாருங்க. இந்த சமயம் தான் நான் வந்துட்டு நம்ம வந்து கிண்டி விடணும். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்துட்டு போட்ட உடனே கிண்டி விட்டோம்னா உங்களுக்கு வந்து கவுச்சி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதனால தாங்க அது மாதிரி நல்லா அப்படி கிண்டி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு இருக்கான்னு கூட கொஞ்சம் லைட்டாக செக் பண்ணி பார்த்துங்க. உப்பு போதுங்க. இப்போ வந்து மிளகுத்தூள் கடைசியாக தான் போடணும் மிளகுத்தூள். இப்போ மிளகுத்தூள் அப்போ அப்படியே நல்லா தூர மாதிரி இப்படி போட்டுருங்க. போட்டு அப்படியே ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் எல்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா வந்துட்டு உங்களுக்கு இந்த காரம் மிளகுத்தூள் எல்லாம் போட்டு இதை செய்யும்போது அந்த குடமிளகா, சில பசங்க குடமிளகா சாப்பிட மாட்டாங்க சின்ன குழந்தைங்களாம். இது மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா முட்டை பொரியல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்சு கூட லஞ்ச் பாக்ஸில் அழகாக கொடுத்து அனுப்புனீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இதுலேயே நம்ம கொஞ்சோண்டு சாதத்தை போட்டு கலவி சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு நல்லா சுடுசா இதை போட்டு நல்லா கிளறி சாப்பிட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். ஓகேங்க, இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.